Welcome to படித்ததில் பிடித்தது. நான் உங்கள் மஞ்சு. இன்னைக்கான சிறு கதை, நேர்மையை விதையுங்கள். ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தின் ஓனருக்கு வயதான காரணத்தினால் அந்த நிறுவனத்தின் தலைமை பொறுப்பை அந்த கம்பெனியிலே வேலை செய்யும் ஒரு திறமையானவரிடம் ஒப்படைக்கலாம் என்று முடிவு செய்தார். அதனால அந்த கம்பெனியில வேலை செய்யும் எல்லா ஒர்க்கர்ஸையும் தன்னோட ரூமுக்கு வருமாறு கட்டளையிட்டார். உங்களில் ஒருவர் தான் நம்ம கம்பெனியோட அடுத்த சிஇஓ இருக்க போறீங்க என்று சொன்னார். அதனால உங்க எல்லாருக்கும் நான் ஒரு காம்படிஷன் வைக்க போறேன் என்றும் சொன்னார். அதுல யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்க தான் அடுத்த சிஇஓ என்று சொன்னார். ஒர்க்கர்ஸ் எல்லாரும் அந்த காம்படிஷன் என்னன்னு தெரிஞ்சுக்க ரொம்பவே ஆர்வமா இருந்தாங்க. அதற்கு அந்த கம்பெனி ஓனர் அனைவரையும் பார்த்து சொன்னார், என் கையில் கொஞ்சம் விதைகள் இருக்கிறது. இதை நான் ஆளுக்கு ஒன்று தரப்போகிறேன். இந்த விதையை நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டும். உங்கள் வீட்டில் உள்ள மண் தொட்டியில் விதைக்க வேண்டும். தண்ணீர் ஊற்றி உரமிட்டு நன்றாக வளர்க்க வேண்டும். செடியை மிக நன்றாக வளர்த்து அடுத்த வருடம் கொண்டு வந்து என்னிடம் காண்பிக்க வேண்டும். யார் செடியை மிக நன்றாக வளர்த்துள்ளீர்களோ அவர்தான் நம்ம நிறுவனத்தின் அடுத்த சிஇஓ என்று சொன்னார். ஒரு வழியாக ஆறு மாதம் கடந்து விட்டது. ஆனாலும் அவன் தொட்டியில மட்டும் செடி முளைக்கவே இல்லை. ஒருவேளை நான் விதையை வீணாக்கிட்டேனா என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தான். ஆனா டெய்லியும் அந்த செடிக்கு தண்ணீர் ஊற்றுவதை மட்டும் அவன் நிறுத்தவே இல்லை. அவனுடைய மண் தொட்டியில் செடி வளரவில்லை என்ற விஷயத்தை யாரிடமும் சொல்லவும் இல்லை. இப்படியே ஒரு வருஷம் போயிடுச்சு. எல்லா ஒர்க்கர்ஸும் செடியை ஓனர்கிட்ட காட்டுறதுக்காக கொண்டு வந்தாங்க. ராமு செடியே இல்லாத தொட்டியை நான் கொண்டு போக மாட்டேன்னு சொன்னான். அதற்கு ராமுவின் மனைவி அவரை சமாதானப்படுத்தினார். நீங்க ஒரு வருஷம் முழுசும் ஓனர் சொன்ன மாதிரிதான் செஞ்சிருக்கீங்க, ஆனா தொட்டியில தான் செடி முளைக்கல, அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? எனவே நீங்க எப்பயும் போலவே நேர்மையாவே நடந்துக்கங்க, மண் தொட்டியை எடுத்துட்டு போங்க, உங்க ஓனர்கிட்ட காமிங்க என்று கூறினாள். ராமுவும் செடியே இல்லாத எம்டி தொட்டியை எடுத்துட்டு ஆபீஸ்க்கு போனான். அங்க எல்லாருடைய தொட்டியையும் பார்த்தான். எல்லா விதவிதமான செடிகள் ஒவ்வொன்றும் நல்ல உயரத்தில் வளர்ந்திருந்தது. இவனுடைய தொட்டியை பார்த்த எல்லோரும் சிரித்தார்கள். ஓனர் அனைவரையும் தன் ரூமுக்கு செடிகளை எடுத்து வருமாறு சொன்னார். எல்லாரையும் பார்த்துட்டு, எல்லாரும் செம்மையா செடியை வளர்த்து கொண்டு வந்திருக்கீங்களே, உங்கள இருந்து இன்னைக்கு ஒருத்தர் தான் சிஇஓ பொறுப்பேற்றுக்க போறீங்க என்று சொன்னார். எல்லாருடைய செடியையும் பார்த்து கொண்டே சென்றார். ராமு தன்னுடைய எம்டி மண் தொட்டியை வைத்துக் கொண்டு வரிசையில லாஸ்ட்ல நின்னுகிட்டு இருந்தான். ராமுவை பக்கத்தில் வருமாறு ஓனர் கூறுகிறார். ராமுவும் பயந்து கொண்டே சென்றான். அவன் மனதில், நாம தான் செடியை வளர்க்கவே இல்லை, ஒருவேளை நம்மளை வேலையிலிருந்து தூக்கிடுவாரோ என்று நினைத்து கொண்டே சென்றான். எங்கே உன் செடி என்று ஓனர் கேட்க, லாஸ்ட் ஒன் இயரா அந்த விதையை நட்டு இயற்கை உரமிட்டு தண்ணீர் விட்டு தான் வந்தேன், இது போன்ற எல்லா விஷயத்தையும் தெளிவாக எடுத்து சொன்னான் ராமு. ஓனரோ ராமுவை தவிர எல்லாரையும் உட்கார சொன்னார். ராமுவின் தோளில் ஓனர் கையை போட்டு, இவர்தான் நம்ம கம்பெனியோட அடுத்த சிஇஓ என்று சொன்னார். நிர்வாகத்தை ஏற்று நடத்தப் போகிறார் என்று சொன்னார். இதை கேட்ட ராமுவுக்கு ஒரே அதிர்ச்சியாக இருந்தது. ராமு கொண்டு வந்த ஜாடியில் தான் செடி வளரவே இல்லையே, பின்னர் எதற்கு சிஇஓ பொறுப்பை என்னிடம் ஒப்படைக்கிறார் என்று சற்றே யோசித்து பார்த்தான். அதற்கான பதிலையும் ஓனர் சொன்னார். லாஸ்ட் இயர் நான் உங்க எல்லாத்துக்கும் விதைகள் கொடுத்தேன். அந்த விதைகள் அனைத்தும் சுடு தண்ணீரில் அவிக்கப்பட்ட விதைகள். அது ஒருபோதும் முளைக்கவே முளைக்காது. உங்கள் அனைவருக்கும் நான் கொடுத்த விதை முளைக்காமல் இருந்திருக்கும். அந்த காரணத்தினால்தான் நீங்கள் வேறு ஒரு விதையை வளர்த்துள்ளீர்கள். அதை இங்கே செடியாக கொண்டு வந்திருக்கிறீர்கள்.
ஆனால் ராமு மட்டுமே நேர்மையாக நடந்திருக்கிறான். இதனால் தான் நம்ம கம்பெனியை நிர்வகிக்கும் சிஇஓ பொறுப்பை அவனுக்கு வழங்கலாம் என்று நினைக்கிறேன். இதை கேட்ட ராமுவுக்கு ரொம்பவே பெருமையாக இருந்தது. ஓனர் ராமுவின் நேர்மையினை பாராட்டி அந்த கம்பெனியின் சிஇஓ பொறுப்பை அவனிடம் ஒப்படைத்தார். நாம சொல்கின்ற சொல்லும் பயணிக்கிற வழியும் நேர்மையாக இருந்தால் வெற்றி நம்மை தேடி வரும். வாழ்க்கையில் நேர்மையாக இருக்க முயல்வது ஒரு போராட்டம் தான். உண்மையும் நேர்மையும் தர்மத்தை பாதுகாக்கும். நேர்மை ஒருபோதும் வீண் போகாது. நம் வாழ்வில் நேர்மை தவறாமல் கடைபிடித்து வாழ்கிற பொழுது பணம், பதவி நம்மை தேடி வரும். இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. பாய்.